ஏன்டே மாநகர தட்டுவானே, ஏன் மாநகர தட்டு தம்பி அங்கிட்டு இருக்கா? ஏன் ஏன்டா நீ வேற முள்ள வேற இருக்கிற? ஏன்டே மாநகர தட்டுவானே, உனக்கு எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? பர பறங்குதா உனக்கு? பர பறங்குதானே உனக்கு? ஆ எப்படி இருக்குது உனக்கு? பர பறங்குதா உனக்கு இப்போ? ஆ யார் இழுச்சவா இருப்பேன் அது மேலே வந்து ஏதாவது பண்ணி விட்டு ஏ- ஏறி விட்டு போலான்னு பார்க்குறியா நீ? காதை வேற அடைக்குது கன்றாது. நீ என்ன இப்படி பார்க்குற உத்துக்கிட்டு? இங்கே பாருங்க மக்களை, நான் த வவுத்தச்சல பேசுகிறேன், இந்த பொம்பளை உத்து பார்க்குது. என்ன இந்த போத்த நீ வேற யாத்த? ஐயோ பார்க்கக்கூடாது, பேசாம போங்கிட்டு.
அடிச்சு துரத்துறா போகட்டும்.
என்னத்த நீ வந்து எட்டி பார்த்துட்டு உனக்கெல்லாம் இலக்காரமா போச்சு, நான் இப்படி ஆயிட்டேன்னு. என்ன இவ ஐயோ ஐயோங்கிற?
பார்க்குறவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியும்.
இங்கே எங்கள் சனம் கூட நல்லா சிரிக்கிறாளுங்க, வா கை தட்டி சிரிக்கிறாளுங்கெல்லாம்.
வேற புள்ள பார்த்து அவதாயப்படுறேன்.
ஆ
பாவம் அவளை ஆடு அதை அடிச்சு மதுரை அடிச்சு துரத்து
அவ இப்ப எங்க இங்க ஒடியாடுற? இப்ப மாமா மாமா உன்னை பார்க்காம இருக்க முடியல மாமா அப்படின்ட்டு ஒடியாடுறா. ஓடுறப்ப ஓ நல்லா இருந்துச்சா? நல்லா விறு விறு நல்லா இருந்துச்சு உனக்கு அப்ப? நல்லா இருந்துச்சானே உனக்கு அப்ப? அப்ப தோணல மாமா? ஏன்டி அப்ப தோணலையானே மானா மாமா? அப்ப என்ன வந்துச்சு கண்ணுல? என்ன வந்துச்சு? உங்க செங்கோலை வந்து கொத்தி பிடிச்சா மோரையில. ஆ
வந்தாரு கூப்பிட போறேங்கிற.
இப்போ ஒடியாடுறா நான் இழிச்சுக்கிட்டு. போ அங்கே போ, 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 கூட்டி போனவன் நல்லா வச்சிருப்பாரு. கிளு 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 கிளுன்னு நல்லா சாம்பிராணி போட்டு நல்லா கிளு கிளுன்னு பார்த்துக்குவாங்க. போ மொவரைய பாரு மொவரைய. இப்போ ஒடியாராள மாமா ஓ ஆமா அப்படின்ட்டு. இங்கே ரோட்டில் சனங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. எனக்கு வெக்கமாக கூட நான் வைக்கிறேன். தயவு செஞ்சு இங்கே பாரு, தயவு செஞ்சு நீ வர வேண்டாம். த- தட்டுவாணி, என் மாநகர தட்டுவாணி, தயவு செஞ்சு வர வேணாம். இவ்வளோ நாளாக நான் பேசாமல் இருந்தேன், பேசாமல் போயிரு. நீ வேண்டாம், தயவு செஞ்சு வேணவே வேணாம், வேணாம் வேணாம். உனக்கு உனக்கு ஒரு கும்பிடு, உன் காலுக்கு ஒரு கும்பிடு, போயிட்டே இரு சாமி, போ, அவ்வளோதான். இனிமேல் நீ வந்து இங்கே வந்து இங்கே வந்து நீ வந்து இது போட்டுட்டு இருக்காத. என்னது அது, என்ன மாதிரி சொல்லுவாங்க? இல்லை அது என்னமோ சொல்லுவாங்கல்ல, காரியம் ஆகணும்னா என்னமோ சொல்லுவாங்களா, அது என்னமோ சொல்லுவாங்க.
கழுதையும் காலும் வணங்குமா?
என்னது
காரியம் முடியிற வரையிலும் கழுதையும் காலும் வணங்குமா?
என்னது காலம்?
கழுதையும் காலை வணங்குமா?
ஆ காரியம் ஆகணும்னா காரியம் ஆகணும்னா கழுதையும் காலை வணங்குமா அப்படிங்கிறதா இருக்குது.
ஆ எல்லாத்தையும் காரியம் முடிஞ்சோன்னா கழுதை உடச்சு போடும்.
ஆ காரியம் முடிஞ்ச மாதிரி அந்த கழுதை உதச்சி போடும். எதை பார்த்து? புடுக்க பார்த்தே உதச்சிரும். அது மாதிரி இருக்குது உன் பொழப்பு.
ஏன்னா வெளிநாடு வேற போகிறான்.
ஆ ஆ உன்னையாட்டம் யாராவது இருக்கிறாங்களான்னு ஒழுங்கா இருந்து ஒழுங்கா ஒ- இருந்து போனியா அதோட பொழப்பு பார்த்து பேசாமல் போயிட்டே இரு. என்ன இனிமே இங்கே வந்து மாமா கீமா கூமா டாமாலாம் சொல்லிட்டு இருக்கலாம், வர வேணாம் சரியா? போயிட்டு சூறாவளி வேற வந்துருச்சா?
சூறாவளிய.
சரி நான் போகிறேன் வை. ஏன்னா இதில் வேற வந்து எனக்கு வந்து கொரியர் அனுப்புகிறேன், டிரியர் அனுப்புகிறேன், வேற ஒருத்தன் வந்து தா என்னை அறுத்து கிழிக்கிறானுங்க. இதில் நீ வந்து இடையில வந்து மாமா டீமாலாம் வேணாம் சாமி, போதும் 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 போதும். நீ போயிட்டு ஏதோ ஒரு பொழப்ப பாருப்போ, பொழப்ப பார்த்துட்டு ஏதோ ஒரு புள்ள குட்டியை பெற்றுட்டு செவனு கடை போ. என்ன இதில் வேற எனக்கு இடையில வேற இது பண்ணி விட்டுறாரு, இது பண்ணிட்டு கிடக்குறானுங்க. நீ வேற திருப்பி பழைய மாதிரி ஆரம்பிக்காத, வேணாம் போ. உனக்கு டாட்டா காமிக்கிற போது சரி, நீ தான் எனக்கு டாட்டா காமிச்ச, நான் உனக்கு டாட்டா காமிக்கல. போய் போன வாக்கில் பொழப்ப பார்த்து ஏதோ ஒன்றுக்கு நாலு நாள் பெற்றுக்கிட்டு நல்ல முறையாக பொழைச்சி நல்ல முறையாக இருப்போ.